A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
Sagadevar online astro TV. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
திடீர் அதிர்ஷ்டத்தை பத்தி இன்னைக்கு நமக்காக ஈரோடு இருந்து வருகை புரிந்திருக்கும் பிரபல ஜோதிடர் Astro குரு கனிமொழி மேடம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன். இவருக்கு தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, திடீர் அதிர்ஷ்டம் பெரும் வாய்ப்பு யாருக்கு? சோ திரஷ்டம்னா பாக்குறது, அதிர்ஷ்டம்னா கணிக்கிறது. சோ அவங்க எப்படி கணிச்சு நமக்கு சொல்ல போறாங்கன்றது மேடம் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க மேடம் ப்ளீஸ்.
குருவாழ்க, குருவே சரணம், குருவே துணை. சகாதேவர் ஜோதிட மாதாந்த கருத்தரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம தலைவர் அவர்கள் சிவசூரியன் அண்ணா அவர்களுக்கு மிகவும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வீட்டிற்கும் ஜாம்பவான் அவர்கள் முன்னாடி பேசுறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்கு. காலையில் அவர் காலையில சந்திரசேகர் சார் ஐயா வந்து ரொம்ப சூப்பராக பேசியிருந்தாரு. இன்னும் எல்லாருமே நல்லா பேசியிருந்தாங்க. காலையில பேசினவங்க எல்லாமே. எனக்கு ஒரு சில பேர் தெரியல, இருந்தாலும் நான் ஏதாவது தவறா பேசியிருந்தா, குற்றம் குறை இருந்தா எல்லாம் மன்னித்துக்கோங்க. இப்ப நான் பேச வேண்டிய தலைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, திடீர் அதிர்ஷ்டம் யாருக்கு? இப்ப வந்து அதிர்ஷ்டமா பிறக்கிறவங்க வேற, வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க, உழைப்பாங்க, உழைப்பு ரொம்ப அதிகமா இருக்கும், என்ன எல்லா விஷயத்திலையும் ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க. பட் ஆனா பார்த்தா அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய காலத்துல உரிய எந்த ஒரு அங்கீகாரமும் அவங்களுக்கு கிடைக்காது. அப்ப இதுக்கு எந்த மாதிரி அமைப்பு இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து ஒன்னு ஐந்து ஒன்பது, ஒன்னு நாலு ஏழு பத்து, நமக்கு இது எல்லாமே தெரியும். கேந்திர ஸ்தானங்கள், திரிகோண ஸ்தானங்கள். இப்ப இந்த திரிகோணங்கள் பலமா இருந்தா அவங்க இயற்கையிலே பிறக்கும் பொழுதே அதிர்ஷ்டசாலிகளாக இருப்பாங்க. அதாவது ஒண்ணு ஐந்து ஒன்பது. இந்த ஒண்ணு நாலு ஏழு பத்து பலமா இருந்ததுன்னா அவங்க உழைப்பின் மூலம்
நல்லா இருக்கீங்களா?
உங்க ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்தல
வளரக்கூடியவங்க.
அப்படியா?
இந்த ஒண்ணு அஞ்சு அஞ்சு ஒன்பது பலம் பலமா இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவங்க தாத்தா வழி
அந்த மண்டபத்துல, யாரு அந்த மண்டபத்துல உங்க ஜாதகத்தை காட்டுனீங்களே,
கரெக்ட்.
மூட்டு முன்னோர்கள் பூர்வீகம் சார்ந்த சொத்துக்களால இவங்க வந்து நல்லா அதிர்ஷ்டமா பிறக்கும் போதே பா பாண்டில் சில்வர்
நிலப்புல மிச்சர் பாயிண்ட் கொடுத்தீங்க, சேலை கூட வந்து
ஆமா, அது மாநாடு இருந்தது.
ஸ்பூன் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அமைப்புல பிறந்தவங்களா இருப்பாங்க.
அடிக்கடி வரணும், பெரியவங்களாம் வரணும்.
இந்த ஒண்ணு நாலு ஏழு பத்து கேந்திரங்கள்ல அவங்க அந்த கிரகம் வந்து வலிமையானவங்களா இருந்ததுன்னா அவர்களோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த உழைப்பால், சுய உழைப்பால் முன்னேறக்கூடிய அமைப்புடையவர்களா இருப்பாங்க. சரி, ஓகேங்க. சரி, இந்த திடீர் அதிர்ஷ்டம் எப்ப யாருக்கு வரும் அப்படிங்கறத நம்ம பார்க்கணும் இல்லையா?
ரெண்டு பேருமே பேசணும், அஞ்சு பேர் கூட பேசுங்க சொல்லுங்க. அடுத்த முறை அவசியம் நிதானமா போயிட்டு வாங்க, ஒன்றும் கோச்சிக்கல.
அப்ப இந்த திடீர் அதிர்ஷ்டத்துக்கு மெயினான காரணம் பாத்தீங்கன்னா எந்த ஒரு கிரகத்தோடும் தொடர்பு
அடுத்த முறை சீக்கிரமா வாங்க, நிறைய பேசுங்க. கண்டிப்பா
ஆள் நிறைய இருக்கிறாங்க,
பெற்றாலும்
பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
லேட்டா இருக்குது. ஏன் போய்
லக்னாதிபதி மிகவும் வலிமையுடன் இருக்க வேண்டும்.
நீங்க பேசணும் உடனே பேசணும், ஆளெல்லாம் ஒண்ணும்
இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
இல்ல ஒண்ணும் இல்ல, இருமலா இருக்குது.
அடுத்து பாத்தீங்கன்னா இந்த திடீர் அதிர்ஷ்டம் லாபத்தை தரக்கூடியது, அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டு பதினொன்னு அதிபதிகள். ஏன் நம்ம இந்த இரண்டு பதினொன்னு அதிபதிகளை வந்து திடீர் தனயோகத்தை தரக்கூடியதா எடுத்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காலபுருஷனுக்கு இரண்டாவது இடம் சுக்கிரன், ஓகேங்களா?
நான் நல்லா பேசுறேன்னா எனக்கு பின்னாடி எந்த கமாண்டும் இல்லையா? நாங்க
அப்ப சுக்க தனத்துக்கு காரகன் குருவா இருந்தாலும் கூட அதை அனுபவிக்கிற யோகிதை நமக்கு இருக்காங்கிறத எது ப்ரூவ் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான்.
இல்ல அது ஆக்சுவலா என்னன்னா, இல்ல அதுதான் பண்றாங்க.
இப்ப பணம் சாலிடா இருக்கிற பணத்துக்கு தான் குரு வந்து பொறுப்பு. ஆனா அதை வந்து காரா லக்ஸரியா மாத்தியோ இல்ல வேற ஏதாவது மாத்தி அதை வந்து ஒரு நல்ல வீடு லக்ஸரியான வீடை மாத்தி அதை வந்து நமக்கு அனுபவிக்கிற யோகத்தை கொடுக்கிறவருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரன் தான். அப்ப இந்த காலபுருஷனுக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரனும் பதினொன்னாம் அதிபதியான சனி, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா நம்ம என்ன என்ன நமக்கு தெரியும் இல்லைங்களா? என்ன சொல்லுவோம் நம்ம? இந்த இரண்டு அதிபதிகள் சேர்ந்தா நம்ம என்ன சொல்லுவோம்? மகாலட்சுமி யோகம்னு சொல்லுவோமா இல்லையா? ஓகேங்களா? அதனாலதான் இந்த இரண்டு பதினொன்னு அதிபதிகளை காலஸ்பூச தத்துவப்படி எடுத்து இவர்கள் இருவரும் இணைவு பெற்றிருக்க வேண்டும், அதிர்ஷ்டம் வரணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஆஹ் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் திடீர் அதிர்ஷ்டம் வரணும்னா இந்த இரண்டு பதினொன்னு அதிபதிகள் இணைவு பெற்றிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இந்த அதிர்ஷ்டம் இரண்டு பதினொன்னு பதினொன்னு அதிபதிகள் அதிர்ஷ்டம் எந்த அளவுல இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நார்மலான ரேஞ்சில தான் இருக்கும், ரொம்ப அதிகப்படியாலாம் இருக்காது. நார்மலா ஒரு கோடீஸ்வரன் அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கலாம், ஒரு பத்து கோடி, ஒரு பதினஞ்சு கோடி, இருபது கோடிக்கு உள்ள அளவு சொல்லலாம். ஆனா இந்த பெரும் பணக்காரர்கள் ஒரு ஐநூறு கோடி முந்நூறு கோடி எல்லாம் வரணும் அப்படின்னா இந்த இடத்துல எந்த பாவகம் நமக்கு கனெக்ட் ஆகணும்னு பார்த்தா எட்டாம் பாவகம் கனெக்ட் ஆக வேண்டும். எட்டாம் பாவகத்தோடு மட்டும் கனெக்ட் ஆனா பத்தாது, இந்த ரெண்டு பதினொன்னு அதிபதிகள் எட்டாம் பாவகத்தோடு கனெக்ட் ஆகி அதாவது நம்மளுடைய லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்க வேண்டும். அப்ப இந்த நம்ம இந்த இதை அனுபவிக்கணும் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ புண்ணியமான ஐந்தாம் இடம் கனெக்டிவிட்டி இருக்க வேண்டும். அதே மாதிரி அந்த பாக்கியத்தை நம்ம அனுபவிக்கிறோமா இல்ல மத்தவங்க அனுபவிக்கிறாங்களா, நம்ம அனுபவிக்கிறோமா நம்ம குடும்பத்துல உள்ளவங்க நம்ம மனைவியா மக்களை அனுபவிக்கிறாங்களா அப்படிங்கிறத உங்களுடைய ஒன்பதாம் இடம்தான் முடிவு செய்யும். நீங்கள் அதை அனுபவிக்கிறீங்களா இல்ல அடுத்தவங்க அனுபவிக்கிறாங்களாங்கிறத உங்களுடைய ஒன்பதாம் இடம் முடிவு செய்யும். அப்ப இதோட சேர்ந்து ராகு ராகு வந்து ரொம்ப சம்பந்தப்பட்டிருந்தா மட்டும்தான் மிகப்பெரிய தனம் கிடைக்கும். அதாவது எட்டுங்கிறதுனாலே அதிர்ஷ்டம். மற்றவர்களுடைய பணம் நமக்கு வர்றதுதான் எட்டாம் இடம். உழைப்பு இல்லாமல் வரக்கூடிய பணம் தான் எட்டாம் இடம். அதாவது நாலு சம்பந்தப்பட்ட உழைப்பின் மூலம் வரும், ஏழு சம்பந்தப்பட்ட சமூக தொடர்பின் மூலம் வரும், எட்டு சம்பந்தப்பட்டாதான் நமக்கு சம்பந்தமே இல்லாத பணம் வரும். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்துல எடுத்துக்கங்களேன், வாரிசே இல்லாம இருக்காங்க பாருங்களேன். அந்த வாரிசு இல்லாத பணத்தை அனுபவிக்கிற நமக்கு இது இருக்கணும் அப்படின்னா, அந்த பாக்கியம் இருக்கணும் அப்படின்னா எட்டாம் இடம் தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். அப்ப இது எல்லாம் சேர்ந்து ராகு தொடர்பு பெற்றா, அதாவது முறையான சட்டத்திற்கு புறம்பான விதியில் நம்ம சம்பாதிக்க முடியும். எட்டு நாளே அப்படித்தான். திடீர்னு வரக்கூடிய அதிர்ஷ்டம் திடீர்னு வர்றது எப்படி வரும் அப்படின்னா, அது கண்டிப்பா உழைச்சி நல்ல வழியில வராது. உழைச்சி நல்ல வழியில வரணும்னா கொஞ்சம் கொஞ்சமா தான் டெவலப் ஆக முடியும். திடீர்னு நீங்க நூறு கோடி, முந்நூறு கோடி, இருநூறு கோடிக்கு அதிபதி ஆகணும் அப்படின்னா இல்லீகலா மட்டும்தான் நீங்க சம்பாரிச்சு வர முடியும். அதற்கு மெயின் காரக கிரகம் என்னன்னு பாத்தீங்கன்னா ராகு பகவான். இவர் வந்து இந்த எட்டாம் அதிபதியோடு ராகு சுபத்தன்மையோடு இருந்து தொடர்பு பெற்றாருன்னா உங்களுக்கு கண்டிப்பா அடுத்தவர்கள் பணம் உங்களுக்கு வரும். அதான் நான் சொல்றேன் இல்லையா, உயிர் சொத்து இல்லாத, வாரிசு இல்லாத சொத்து, இந்த மாதிரி அடுத்தவர்களுடைய பணம் இதெல்லாம் உங்களுக்கு வரும். இதுல ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த எட்டாம் இடத்தின் மூலம் வரக்கூடிய சொத்து வரும், ஆனால் அதை நீங்க அனுபவிக்க முடியாது. அது அடுத்தவங்க வரும், அதெல்லாம் அனுபவிப்பீங்க. ஆனா உங்களுக்கு நிரந்தரமா கிடைக்கும் அப்படின்னா அந்த சொத்து நிரந்தரமா கிடைக்காது. ஏன்னா எட்டாம் இடத்துக்கு ஏழாம் இடம் உங்க லக்னத்துக்கு இரண்டாம் இடம். அப்ப எங்க சூ சூரியன் அஸ்தமனம் ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட் சூரியன் உதயம் ஆகுதோ அதுக்கு ஆப்போசிட் அஸ்தமனம். அப்ப உங்களுடைய பணம் உங்களுக்கு நிலைக்காது. இதுதான் எட்டாம் இடத்தோடு தொடர்பு பெற்று வரக்கூடிய பணம். இப்ப இதுல எந்த மாதிரி அமைப்பு இருந்தா நீங்க அனுபவிப்பீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு பதினொன்னு ஐந்து தொடர்பு பெற்றால் மட்டும்தான், ஒன்பதாம் இடமும் தொடர்பு பெற்று உங்களுடைய லக்னாதிபதி நன்னிலையில் இருந்தால் மட்டும்தான், சுபத்தன்மையோடு இருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து இந்த சொத்தை அனுபவிக்கிற யோகம் உங்களுக்கு இருக்கு. சரிங்க, இந்த திடீர் அதிர்ஷ்டம் இப்ப நான் சொல்லிட்டேன். அதாவது ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்னு இதெல்லாம் சம்பந்தப்பட்டா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அது எட்டாம் இடம் இருந்தா கிடைக்கும். அதை அனுபவிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப சிரமமான காலகட்டம். அது நீங்க யார் அனுபவிக்கணுங்கிறது உங்களோட பொதுவான ஜாதகத்தை பார்த்துருக்கணும்னு சொல்லிட்டேன். அடுத்து பாத்தீங்கன்னா இதே திடீர் அதிர்ஷ்டம் வேறொரு விதமாகவும் நமக்கு அமையும். அது எந்த மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்து லக்னம் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா? உங்களுக்கு இந்து லக்னம் எப்படி கால்குலேட் பண்றதுன்னு தெரியும்ல எல்லாருக்கும். இப்ப இந்து லக்னாதிபதியும் நம்மளுடைய அதாவது இந்து லக்னத்துக்குடைய அதிபதியும் நம்மளுடைய லக்னாதிபதியும் பரிவர்த்தனை பெற்று அந்த தசை நடத்துறப்ப ஒரு சிலருக்கு திடீர்னு ராஜயோகம் கிடைக்கும். அது உங்களோட ஜாதகத்துல இருந்தா பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தசா காலத்திலயோ இல்ல அந்த அந்தரம் நடத்துற இடத்துலயாவது உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு இது வந்து உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அது நான் பல ஜாதகங்களை ஆராய்ச்சி பண்ணி எடுத்த விஷயம், நீங்க அதை பாருங்க. பட் என்னன்னா லக்னாதிபதிக்கும் இந்து இந்து லக்ன அதிபதிக்கும் தொடர்பு வந்து கண்டிப்பா சுபமாக இருக்க வேண்டும். அதை நீங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா புஷ்கர நவாம்சம். புஷ்கர நவாம்சம் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். இப்ப சூரியனோட உத்திராடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா, தனுசுல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்னாம் பாத்திலையும் நாலாம் பாத்திலையும் இருந்தீங்கன்னா அது புஷ்கர நவாம்சம். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி புஷ்கர நவாம்சம் இருந்த நட்சத்திரங்களோட தசா புத்தி நடக்கும் போதும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் வந்து கண்டிப்பா கிடைக்கும். இப்ப சூரிய இப்ப தனுசு லக்னமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சூரியன் வந்து உத்திராடம் ஒன்னாம் பாத்திலையோ இல்ல நாலாம் பாத்திலையோ இருந்து தசை நடத்தும் போது பாத்தீங்கன்னா அந்த டைம்ல அந்த பீரியட்ல அந்த குறிப்பிட்ட காலத்துல உங்களுக்கு நல்ல யோகமும் அதிர்ஷ்டமும் வரக்கூடிய அமைப்பு இருக்கும். இந்த மாதிரி புஷ்கர நவாம்சத்துக்கு நிறைய நட்சத்திரங்கள் இருக்கு, எல்லாமே சூரியனோ எல்லா நட்சத்திரங்களும் இருக்கு. அதை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த தசாபுத்தியை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா அதோட எப்படி இருக்கு அமைப்பு இருக்குங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். அடுத்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு சில விஷயங்கள். அடுத்து எப்படி இந்த மாதிரி ரா திடீர் அதிர்ஷ்டம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தரோட ஜாதகத்துல மூன்று கிரகங்களுக்கு மேல பக்ரமா, இரண்டு மூன்று கிரகங்களுக்கு மேல பக்ரமாக இருந்ததுன்னா அந்த தசை நடத்தும் போது, அந்த கிரகம் தசை நடத்தும் போது அது வந்து அந்த நட்சத்திர சாரம் வந்து நம்ம லக்னாதிபதிக்கு நட்பு இதா இருந்து நட்சத்திரம் அந்த தசை நடத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய பலனையும் உங்களுக்கு திடீர் என்று உங்களுடைய வாழ்க்கைய நீங்க திடீர்னு உயரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா தனக்காரகன் வந்து குரு, நமக்கு எல்லாமே தெரியும் தனக்காரகன் குரு. இப்ப இந்த தனக்காரகன் குரு வந்து பா காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். அப்ப ஒன்பதாம் இடத்துக்கு தான். அப்ப வந்து எதுக்காக இதை சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம் வேணா பாக்கியாதிபதிக்கு தனக்காரகன்கிற பட்டம் கொடுத்துருக்காங்க. அப்ப என்னன்னா உங்களுக்கு பாக்கியம் இருந்தால் மட்டும்தான் அந்த தனத்தை நீங்க அனுபவிக்க முடியும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த மாதிரி இது கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டு கிரகம் ஒரு ஜாதகத்துல, இப்ப நம்ம இந்திரா காந்தி ஜாதகம் எடுத்துட்டீங்கன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு மூணு பரிவர்த்தனை கிரகம் இருக்கும். மூணு பரிவர்த்தனை ஆயிருக்கு அப்படிதானுங்க ஐயா? ஆறு ஆறு கிரகம் வந்து பரிவர்த்தனை ஆயிருக்கு, ஆறு வீடு. அப்ப நம்மளோட ஜாதகத்துல இரண்டு, அதாவது இரண்டுனா நாலு கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை ஆகி அந்த அந்த லக்னாதிபதிக்கு அந்த இது ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாம தசை நடத்துச்சுன்னா அந்த காலகட்டத்திலையும் இவங்க உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் யோகம் வந்து கண்டிப்பா உண்டாகும். இது வேணா உங்களோட ஜாதகத்துல எடுத்து நீங்க பாத்துக்கங்க. இந்த மாதிரி பரிவ பரிவர்த்தனை வந்து நல்ல வேலை செய்யுது. அது வந்து நமக்கு வந்து லக்னாதிபதியோட நல்ல இடத்துல தொடர்பு, சுபத்தன்மையோட இருந்து தொடர்பு பெற்றிருந்தா கண்டிப்பா அது வேலை செய்யுது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டு பதினொன்னாம் அதிபதி திசையோ புத்தியோ நடந்துச்சுனாலும் அது வந்து சுபத்தன்மையோட இருந்து லக்னாதிபதி தொடர்பு கண்டிப்பா இருக்கணும். இருந்து ஐந்து ஒன்பது தொடர்புகளோட தசை நடத்தினாலும் உங்களுக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டம் வந்து உண்டாகும். இப்ப ஒரு இதுல பாத்தீங்கன்னா இப்ப திடீர் அதிர்ஷ்டத்துக்கு பெரும் பவர் பங்கு வந்து பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணியமும் பாக்கிய பாக்கியமும் உங்களுக்கு வேணும். என்னதான் என்னதான் ரெண்டு பதினொன்னு அதிபதிகள் உங்களுக்கு சேர்ந்திருந்தாலும் கூட இந்த பூர்வ புண்ணியாதிபதியும் இந்த பாக்கியாதிபதி தொடர்பு இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும். இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப மேச லக்னத்துக்கு எடுத்துக்கங்களேன். இந்த மேச லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனா வருவாரு. அப்ப பதினொன்னாம் அதிபதி அப்படின்னு பாத்தீங்கன்னா சனியா வருவாரு. ஓகேங்களா? இப்ப இந்த ரெண்டு பதினொன்னு தொடர்பு பெற்று தசை நடத்துச்சு அப்படின்னா பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இந்த ஐந்தாம் அதிபதியான சூரியன் இந்த மூணும் தொடர்பு பெற்று திசை நடத்துச்சுன்னா அவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். இந்த இந்த நீங்க மேச லக்னம் யாரா இருந்தாலும் பாருங்க, இந்த தசா நடக்கிறப்ப பாத்தீங்கன்னா இவங்க இந்த இதுல வந்து ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்பு இல்லாம தசா நடத்துறப்ப பாத்தீங்கன்னா இவங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரிஷப லக்னம், ரிஷப லக்னத்துக்கு இரண்டுன்னு எடுத்துட்டீங்கன்னா மிதுனம் புதன் வருவாரு, பதினொன்னுன்னு எடுத்துட்டீங்கன்னா குரு வருவாரு, அதே மாதிரி ஐந்தாம் அதின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரன் வருவார். அப்ப இது மூன்றும் தொடர்பு பெற்று தசை நடத்தினாலும் கூட இவங்களுக்கு வந்து ஐந்தாம் அதிபதினு எடுத்துக்கிட்டீங்கன்னா புதன் வருவார். இப்ப இந்த மூன்றும் தொடர்பு பெற்று தசை நடத்தினாலும் இவங்களுக்கு திடீர்னு அந்த மாதிரி அதிர்ஷ்டமான யோகம் இருக்கும். இப்படியே நீங்க வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் வந்து மெயினா பாத்தீங்கன்னா ரெண்டு பதினொன்னு ஐந்து தொடர்பு பெற்று இதுல மெயின் நான் தான் பேசிக் ரூல் சொல்லிட்டேன். லக்னாதிபதி லக்னாதிபதி எந்த விதத்திலும் கெடக்கூடாது. லக்னம் சரியாக இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும், நம்ம அனுபவிக்க முடியும். எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னா நான் வீட்டுல நாலு கார் வச்சிருப்பாங்க, எல்லாம் அத்தனை இது வச்சிருப்பாங்க எல்லாம். ஆனா பாத்தீங்கன்னா இவங்க பஸ்ல வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா இவங்களுக்கு எவ்வளவு பணம் இருந்தாலும் இவங்களுக்கு அனுபவிக்கிற இது கிடைக்காது. இவங்களோட பொண்டாட்டி பிள்ளைங்க தான் அனுபவிப்பாங்க. அப்ப நம்ம அனுபவிக்கிறோமா அப்படின்னா லக்னாதிபதி மிக பலமுடன் இருக்க வேண்டும். இருந்தா மட்டும்தான் இந்த மாதிரி அதிர்ஷ்டம் வந்து நமக்கு அமையும். அதனால நான் இது வரைக்கும் ஏதோ எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை பதிஞ்சிருக்கேன். நீங்கள் எல்லாரும் அமைதியாக கேட்டதற்கு மிக்க நன்றி. சிவசூரியன் ஐயா அவர்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா உங்களுக்கு ரொம்ப நன்றிங்க ஐயா. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.